இன்றைய நாள் பூர்ண நிலா பௌர்ணமி என்று இன்றைய நாள் நமது ஞானிகள் கூறிய வழிப்படி இந்த பௌர்ணமியை எப்படி முழு நிலாவாக இருக்கின்றதோ இதே போல மனிதன் உடலுக்குள் பெற்ற எத்தனையோ வகையான உணர்வுகள் உண்டு. அதில் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, கோபம், குரோதம், இப்படி பல விதமான பகமை உணர்வுகள் நமக்குள் பதிவு உண்டு. இப்போ இதற்கு முந்தைய நிலைகளில் மனிதன் ஆவதற்கு முன் உயிரணு தோன்றி தன்னை காட்டிலும் தான் தீமையில் அதாவது தன்னை கொன்று புசிக்கும் மற்ற உடல்களிலிருந்து தான் தப்புவதற்காக அந்த வலிமையிலிருந்து மீள வேண்டும் என்ற உணர்வினை அந்த உயிர் நுகர்கின்றது. அந்த உணர்வின் தன்மையை அந்தந்த உடல்களில் பரவுகின்றது. உதாரணமாக மான் சாந்தமானது, புலியின் உணர்வினை இந்த மான் நுகர்கின்றது, உயிரிலே படுகின்றது. அந்த புலியின் உணர்வின் இயக்கங்களை தன்னை கொன்றுவிடும் என்று உணர்வினை அறிகின்றது. எப்படி அறிகின்றது? அதுதான் கண்ணன் வெண்ணையை திருடுகிறான் என்று சொல்வார்கள். நமது கருவெளி, அதாவது மானின் கருவெளி ருக்மணி புலியை தன் உடலில் பதிவு செய்கின்றது. பதிவு செய்த பின் புலியின் அந்த இதை கொன்று புசிக்க வேண்டும் என்ற உணர்ச்சிகள் அது வெளிப்படுவதை இந்த கண் கவர்ந்து, ஏனென்றால் அதனுடைய வலிமைதான் வெண்ணெய். இப்ப பாலை கடந்தால் பாலுக்குள் கடைந்து அது வெண்ணெயாக போகும்போது இதன் சத்தெல்லாம் அதுக்குள் உண்டு. இதே போலதான் புலியின் வலிமை அதிகமாக இருப்பதனால் அதனை வெண்ணெய் என்று காரணத்தில் சொல்வார்கள். இப்ப மானின் கண்கள் புலியின் உணர்வை நுகர்ந்த பின் அந்த வெண்ணெயை திருடுகின்றது இந்த கண்கள். தான் கண்ணன் வெண்ணெயை திருடுகிறான் என்று காரணத்தை வைத்து கூறுகின்றனர். ஆகவே அந்த புலியின் உணர்ச்சியை உயிரிலே படுகின்றது. அப்போ மானின் உடல் ஓர் அரங்கம், புலியின் உணர்ச்சிகள் உயிரிலே பட்ட பின் அதனுடைய அரங்கநாதன் அந்த அரங்கத்துக்குள்ளிருந்து புலியின் உணர்ச்சியின் வேகத்தை அது உணர்வு முழுதும் பரவச் செய்கின்றது.
அப்ப அந்த உணர்வுகள் மானின் உடலுக்குள் அதனுடைய உணர்வு வேகங்கள் பரவுகின்றது. அந்த வேகங்கள் பரவ போகும்போது இரத்த நாணங்களிலே கலக்கப்படுகின்றது. அந்த இரத்தத்திலிருந்து தான் அந்த மானின் சார்ந்த உணர்வுகள் அனைத்தும் அதிலிருந்து உணவை எடுத்துக்கொள்ளுகின்றது. இருப்பினும் நாம் இப்போது பாலிலே பாதாமியை போட்டால் குடித்தால் நல்ல வலிமை பெறுகின்றது உடல். அந்த பாலிலே விஷத்தை போட்டால் மயங்க செய்கின்றது, சித்தனை ஏற்று போகுது. பாதாமிக்கும் பாலுக்கும் சக்தி இல்லாமல் போகின்றது. பாதாமியும் பாலும் போட்டு சுவையாக இருப்பது காரத்தை போட்டால் சுவை எட்டு போகுது. எடுத்தால் காரமாக இருக்கு காரமாக இருக்குன்னு சொல்லுவோம். பாலின் பாதாமியின் சுவையை அறிய முடியாது போகின்றது. இதை போலதான் மான் புலியை நுகர்ந்து அதனுடைய உணர்வுகளை பரிவான பின் அந்த பரிந்த உணர்வு இரத்தத்திலே சேர்ந்து இதன் உடலுடன் இணைந்ததனால் அந்த வேக உணர்வின் தன்மை இரத்தத்தில் கலந்ததனால் அந்த மானின் சார்ந்த உணர்வுகள் நுகர்ந்து அது உடலிலே பதிவாகி விடுகின்றது. அப்ப பதிவான பின் என்ன நடக்கின்றது அப்படின்னா புலியின் உணர்வே வலுவாகின்றது. அந்த புலியின் வலிமையான உணர்வை அதுதான் வெண்ணெய், அதை திருடி விடுகின்றது மானின் கண்கள். ஆனால் புலியின் கண்களோ மானை பார்த்து இந்த தசையை விழுங்க எண்ணுகின்றது. இது விழுங்க எண்ணுவதற்கு முன்னாடியே மான் புலியின் உணர்வை இரையாக்கி அதன் உணர்வின் வலிமையாக அது ஆகிவிடுகின்றது. அப்போது புலியின் வலிமை அங்கே பெறுகின்றது, மானோ புலியின் வலிமை பெறுகின்றது. புலியோ இதை உடலை கொன்று புசிக்க விரும்புகின்றது. ஆனால் முதல்ல என்ன செய்து புலியின் வெண்ணெய் அந்த வலுவான நிலைகளை திருடி வைத்துக் கொள்ளுகின்றது அதன் உடலில். அப்ப இது எப்படி புலியின் உணர்வை மானின் கண்கள் பதிவாக்கி உணர்வின் தன்மை சுவாசிக்கின்றது, உயிரிலே படுகின்றது. உயிரிலே பட்ட பின் தான் அதன் உணர்வின் அறிவை இயக்க தெரிகின்றது. ஆண்டாள் எது ஆளுது? இதுதான் ஆண்டாள் ஆகின்றது. அந்த புலியின் உணர்வுகள் மானின் அணுக்களுக்குள் அனைத்தும் சேர்ந்த பின் அந்த சாந்த குணம் மறந்து மானின் அணுக்கள், அந்த மானை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் இதன் புலியின் வலுவை பெறத் தொடங்குகின்றது. அப்பதான் ஆழ்வார் ஞானிகள் சாதாரணமா இந்த உயிரின் இயக்கங்கள் எப்படி இயக்குகின்றது, புலியின் உணர்வுகள் மானிற்குள் சேர்த்த பின் அந்த உணர்ச்சியில் எப்படி அது ஆளுகின்றது, அதான் ஆண்டாள். அந்த உணர்வின் தன்மை ஆன பின் இந்த புலி மானை அடித்து தசைகளை விழுங்குகின்றது. ஆனால் மானோ அதன் உணர்வின் வலிமை பெற்ற பின் எந்த கண் கூர்மையாக புலியை பார்த்ததோ இந்த மானின் உயிரான்மை வெளிவந்த பின் தன் இனமான சக்தியை அது கவர்கின்றது. இந்த உயிர் மானின் உயிரான்மா அதன் ஈர்ப்புக்குள் சென்று புலியாக உருவாகின்றது. அப்போ இந்த புலியின் உணர்வுகள் மானின் உணர்வுக்குள் ஆண்டாள் இயக்கியது, அதிலிருந்து தப்ப செய்து இருந்தாலும் வலிமை பெறுகும்போது ஆழ்வாராக மாறுகின்றது. ஆழ்வார்னா அதே உடலை பெறக்கூடிய தகுதி பெறுகின்றது. இறந்த பின் புலியின் ஈர்ப்புக்குள் சென்று புலியாக மாறுகின்றது. இப்படி பூனை எலியை பார்க்கின்றது. எலியோ பூனையிடம் வந்து தப்பிக்க எண்ணுகின்றது. ஆனால் பூனையின் வலுவான உணர்வுகள் எலி நுகர்ந்த பின் இதே போன்று ஆகிவிடுகின்றது. பூனை இதை அடித்து சாப்பிட்டால் பூனையின் ஈர்ப்புக்குள் சென்று விடுகின்றது எலியின் உயிரான்மா. எலி பூனையாக மாறுகின்றது. இதை போல நாம் பல கோடி சரீரங்களிலிருந்து விடுபட வேண்டும், விடுபட வேண்டும், விடுபட வேண்டும், அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வு எடுத்த பின் நமது கண்ணன் தான் கண்ணன் வெண்ணெய் திருடான். ஒவ்வொன்றிலும் அது உணர்வின் தன்மை திருடி அதன் வழியே வலிமை பெற்று நம்மை எப்படி பரிணாம வளர்ச்சிக்கு மூல காரணமாக இருந்தது யார்? நமது கண்ணே. ஆனால் கண் காரணமாக இருந்தாலும் இது இயக்குவது யார்? நமது உயிர். ஆகவே அஷ்டதிக்கும் அறிந்து உணர்வும் தன்மை பார்வையில் சேர்த்தாலும் உயிருடன் இணைந்து செயல்பட்டாதான் நவமி. இது அஷ்டமி. உயிருடன் சேர்க்கவில்லை என்றால் அதன் உணர்வை அறிவை அறிய முடியுமா?
ஆகதான் இது அஷ்டமி, இது நவமி என்றும் 9 கோள்களின் உணர்வு பெற்றதுதான் ஒவ்வொரு செடி கொடி எல்லாமே. இந்த 9 கோளின் உணர்வுகளை இது பெற்றதுனால் இப்ப நம்ம குழம்பு வைத்தோம்னா எப்படி, நாம் எந்த பொருளை அதிகமாக சேர்க்கிறோமோ காரக்குழம்பு வைக்கிறோம், காரத்தை அதிகமாக வைக்கிறோம். பருப்பு குழம்பு வைக்கிறோம், அதுல புளிப்பு அதிகமாக போயிட்டா என்ன பண்ணுவோம், புளிப்பா இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு நிலைகளையும் எதன் நிலைகள் அதிகமாகுதோ அதுக்கு தகுந்த ஒரு ருசியாகும். இந்த 9 கோளில் எந்த கோளின் உணர்வை நுகர்கின்றோமோ அந்த செடி விளைந்திருக்கிறதோ அந்த செடியின் மனத்தை நுகர்ந்த பின் அதுக்கு தகுந்த ருசி, சீத்தா சுவை, அதனுடைய மனம் ஞானம். எதை கலந்ததோ அதன் மனமாக வரும். அந்த மனத்தை நுகர்ந்த பின் அந்த உணர்வாக மாறுகின்றது. அந்த உணர்ச்சியின் தன்மை நாம் உடலாக இயக்குகின்றோம் என்பதனை ஞானிகள் தெளிவாக கூறுகின்றனர். அப்ப நாம் நுகரும் உணர்வு உயிரிப்பட்ட பின் அரங்கநாதன். அப்ப நம்மளை இயக்கிறது யாரு? நமது உயிர். அதே சமயத்தில் நாம் ஒரு பொருளை செயல்படுத்த வேண்டும் என்ற உணர்வை நுகர்கின்றோம். அப்ப நாம கற்பனை பண்ண, இந்த வீடு இப்படிதான் கட்டணும், இப்படிதான் பண்ணணும். அப்ப என்ன செய்யறோம்? அந்த உணர்வை நாம் பதிவு செய்திருக்கிறோம். அந்த பதிவின் நினைவை நாம் நுகர்ந்த பின் அந்த உணர்வுக்கு தக்க நம் உயிர் அதை இயக்கத் தொடங்குகின்றது. ஆகவே நாம் எதை நல்லதாக வேண்டும் என்று நாம் எண்ணி அதை செயல்படுத்துகின்றோமோ பதிவான உணர்வை நுகரப்படும் போது அதற்கு தக்க நம் வழி நல்லதாக அமைக்கவும் நல்ல செயல் செய்யவும் முடியும். நாம் இந்த மேடு பள்ளமாக இருக்கின்றது சமப்படுத்தினால், அதில் பயிர்களை நட்டினால் நீர் சமமாக நிற்கும். ஒரு பக்கம் மேட்டை ஏற்றி ஒரு பக்கம் தனிவானால் மேடின் பக்கம் நீர் நிற்காது, பள்ளத்தின் பக்கம் வந்துவிடும். நீர் அதிகமாகிவிட்டால் பயிர்கள் அழுகிவிடும். ஆரம்பத்தில் பெரிய செடியா வந்துடும். முதல்ல தண்ணி ஊற்றி முளைச்சி வரும்போது தண்ணி விட்டோம்னா இதெல்லாம் சேர்ந்துன்னு அழுகி போகுது. அப்ப நாம கற்பனை பண்ணி என்ன செய்றோம்? இது நல்லதாக்கணும்னு நினைக்கிறோம்.
இப்ப அதே போல ஒரு தொழிலின் நிலைகளிலே நாம் செயல்பட வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அப்ப இப்படி செய்தால் நல்லதா இருக்கும்னு நினைக்கிறோம். அப்படி இப்படி வியாபாரம் நல்லா ஆகணும்னு நினைச்சு செய்திடுறோம். ஆனா நான் முதல்ல எடுத்த உடனே அதை அனுபவத்துக்கு பெருக்கிறதுல அடுத்தவங்களுக்கு சொல்லி ஆகணும். இந்த சரக்கு இப்படி இருக்கும், நல்லா இருக்கும். அது வாங்க வச்சு அதை சமையல் பண்ணி பார்த்தாதான் ஓ நல்லா இருக்குது, அது பயன்படுத்த போதும் நல்லதா இருக்கும். மேதில் வேறொருவர்கிட்ட வாங்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுதான் நல்லது அதுதான் நல்லது, அதை காட்டும் சூப்பரா நம்ம செய்திருப்பதே இவன் அனுபவித்து கொண்டு சென்றால்தான் நல்லா இருக்குன்னு வாங்கும் பிரீதியே வருகின்றது. இதே மாதிரி நாம் எதனை நுகர்கின்றோமோ அதை நமது உயிர் இந்த அரங்கத்துக்குள்ளிருந்து நுகரும் உணர்வை அதன் நாதங்களாக எழுப்பி அந்த உணர்ச்சிகளாக இயக்கி நம்மை இயக்குகின்றது நமது உயிர். தான் அரங்கநாதன் என்றும் தெளிவாக கூறப்படுகின்றது நமது சாஸ்திரங்கள். எந்த உணர்வின் தன்மையோ அதை ஆளுகின்றது ஆண்டாள். நாம் நுகர்ந்த உணர்வை கொண்டு நம்மை ஆளுவது நாம் ஆண்டவா என்று சொல்கிறோம். என்னை ஆளுகின்றது அவனேதான், உயிர்தான் என்று உணர்ச்சிகள் என்பது பெண்பாலாகின்றது ஆண்டாள். அதைத்தான் நாம் எந்த உணர்ச்சியோ அதுதான் நம்மை ஆட்சி புரிகின்றது. நாம் எதை ஆட்சி புரிய வேண்டும்? நாம் உயர்ந்த குணங்களை நாம் சுவாசித்தோம் என்றால் அந்த உயர்ந்த குணங்களே நம்மை ஆளுகின்றது. ஒருத்தருக்கு உதவி செய்யணும் என்றோம், குழந்தைகளை பாதுகாக்கணும் என்றோம், இதெல்லாம் நாம சேர்த்து செய்கிறோம். ஒரு கஷ்டப்படுறாங்க, அவங்களை கேட்கிறோம், அவங்களுக்கு உதவி செய்யணும் எண்ணங்கள் வரப்போது நம்மளுக்கு இந்த உணர்வுகள் உணர்ச்சிகளாகி ஆண்டாளாக மாறுகின்றது. அப்போ அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நிலை வருது. நீங்க உதவி செய்கிறவங்களோ கஷ்டம் நஷ்டம்னு சொல்றாங்க, என் உடல நோய் என்ற உணர்வுகள் இருக்கும். அவங்க அந்த உணர்வுகள் நுகர்ந்ததனால் அந்த உடலை அந்த சக்தி தான் ஆளுகின்றது. உங்களுக்கு உதவி செய்யும் உணர்வுகள் ஆண்டாளாக இருந்து ஆளுகின்றது. இருந்தாலும் பாலிலே பாதாமியை போட்டாலும் விஷத்தன்மை ஆனால் என்ன செய்யும்? பாலுக்கு சக்தி இருக்குதா? பாதாமிக்கு தான் சக்தி இருக்கின்றதா? இல்லை. இப்படி நாம் உயர்ந்த குணங்கள் கொண்டு பிறருக்கு பிரதிபகாரம் செய்தாலும் இந்த பாலிலே விஷம் கலந்திடாத தடுக்கணுமா இல்லையா? இந்த பாலை போல மனம் உள்ள ஒரு உணர்வுகளில் அவங்களுடைய வேதனை உணர்வுகள் நுகர்ந்துதான் உதவி செய்கிறோம். இப்ப அவங்களுக்கு உதவி செய்துடுறோம். உதவி செய்யும் போது என்ன செய்யறோம்? கஷ்டமா சொன்ன உடனே நமது மனமும் சோர்வடையுது. அவங்களை எப்படி சோர்வு அடைந்ததோ அதை நுகரப்படும் போது தான் ஆண்டாளார். அந்த நிமிஷம் அவங்க கண்ணீரும் கவலை போல நாமும் இட வேண்டி வரும். அப்பவே பார்க்கலாம் உடல் சோர்வடையும். இப்ப நமது உடல் என்ன செய்யுது? நஞ்சை மலமாக மாத்துது. அந்த மாத்துறதுக்காக வேண்டி காரண பேர் வச்சிருக்காங்க. என்ன? சரவண பவா குகா. நாம் உணவாக உட்கொள்ளும் உணர்வுக்குள் நல்ல சுவை ஊட்டுவது இது விஷயம்தான். சுவையின் உணர்ச்சிக்குள் நம் உடலுக்குள் வந்த பின் இந்த விஷயத்தை நம்ம உடல் நஞ்சை மலமாக மாற்றி விடுகின்றது. இப்போ ஒரு மனிதனின் உணர்வை நாம் நுகர்கின்றோம். கஷ்டத்தை சொல்லும் போது உதவி செய்கின்றோம். அந்த உதவி செய்தோம் என்றால், ஏனென்றால் நாம் பல கோடி சரீரங்களை தீமைகளை நீக்கி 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 வந்ததனால் அதற்குள் மறைந்து வரும் நஞ்சை நம் உடல் தன்னிச்சையாக மலமாக மாற்று. ஆறாவது அறிவு கார்த்திகேயா. நஞ்சென்று தெரிந்து கொண்ட பின் இதை நீக்க தவறினால் இந்த நல்ல உணர்வுக்குள் இந்த வேதனை என்ற விஷத்தன்மை கலந்தால் என்னாகும்? அந்த விஷத்தின் இயக்கத்திற்கே சிந்தனையற்ற நிலை கொண்டு விஷமே வளர்ச்சியடையும் போது நாம் மனிதன் வாழ்க்கையில் நலிவடைந்து விடுறோம். அப்போ நாம் ஒரு மனிதனை உதவி செய்ய அவனுடைய கஷ்டங்களை கேட்டு நாம் செயல்படும் போது இந்த உணர்வுகள் நம் உடல்ல இரத்தங்களை கலந்து விடுது. ஆனால் நாம் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் கொடுத்து உதவி செய்கிறோம். ஆனால் அவர் அந்த உடலுக்கு நல்லதாகின்றது, ஏதோ நல்ல நேரத்தில் செய்தார் என்றாலும் அவருடைய வேதனை உணர்வுகள் நமக்குள் வந்த கஷ்டமாகுது இல்லையா? இதை போல நம்ம உடல் என்ன செய்து பொருள்களில் உள்ள நஞ்சை கலக்கின்றது, நீக்குகின்றது. உணர்வில் கலந்த நஞ்சை எப்படி நீக்குவது? உணர்வோடு கலந்து உணர்வின் இயக்கமாக இயக்குகின்றது. அந்த நஞ்சை மாற்ற வேண்டும் அல்லவா? இப்படி அகஸ்தியன் துருவனாகி அணுவின் இயக்கத்தை அறிந்து ஏற்கனவே பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
அவன் துருவனாகி துருவ மகிழ்ச்சியாகி தன் மனைவிக்கு இந்த உண்மையெல்லாம் உணர்த்தி தீமைகளை வென்று ரெண்டு பேருமே சேர்த்து இந்த உணர்வு ஒளியாக மாற்றியுள்ளார்கள். அப்ப எந்த துருவத்தின் எல்லை நுகர்ந்தனரோ அதன் ஈர்ப்போட்டத்திற்கு போய் இன்னைக்கு ஒளியாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் எத்தனை பெரிய சங்கடங்களும் விஷத்தன்மை எல்லாத்தையும் நீக்கி அனைத்தையும் ஒளியாக மாற்றும் திறன் பெற்று ஒளி சரீரமா இருக்காங்க அவங்க கணவன் மனைவி. அதிலிருந்து வரக்கூடிய உணர்வினை சூரியன் கவர்ந்து வருது, அலைகளாக மாற்றுது. நமது பூமி கவர்ந்து நம்ம பூமிக்குள் பரவ செய்யுது. வேதனைப்பட்டவனை நாம் நுகர்ந்தோம் அல்லவா? நமது முகமும் சுருங்குகின்றது, நம்ம உடலும் சுருங்குகின்றது, நமது செயலும் சுருங்குகின்றது. இவையெல்லாம் நீக்கிய உணர்வுகளை உங்களுக்குள் பதிவு செய்தால், இதை மீண்டும் அதை எண்ணி வளர்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அதை நீங்க கவர்ந்து ஒருவருக்கு நீங்க உதவி செய்துட்டீங்க, அந்த உணர்வு எனக்குள் வராமல் அதை தொடக்க வேண்டும் என்று எண்ணம் வந்தால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் நுகர்ந்து உங்க உடலுக்குள் சேர்த்து கொண்டால், தங்கத்தில் திரவத்தை ஊற்றினால் எப்படி அதுல கலந்த செம்பும் பித்தளையும் கரைத்து விடுகின்றன. இதே போல தீமைகளை நீக்கி அருள் உணர்வை நாம் நுகர்ந்தால், இது நாம் இரத்தத்தில் கலந்தால், வேதனைப்படும் உணர்வை நாம் இரத்தத்தில் கலக்கப்படும் போது, இந்த விஷயத்தின் தன்மை வரும்போது நல்ல அணுக்களுக்கு கிடைக்கக்கூடிய சாப்பாடும் விஷமா மாறிப்போம். அதை சுத்தகரிக்கணுமா இல்லையா? எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து நாம் வந்த நாம் இந்த வேதனை என்ற உணர்வு கலந்து கொண்ட பின் இந்த இரத்தத்திலிருந்து விஷம் எல்லாத்துக்கும் போன உடனே அவனுடைய செயலை இழக்க செய்யுது. அப்புறம் விஷத்தை ஏற்று அது உள்ளுக்கு சென்றவன் விஷத்தை உணவாக உட்கொள்ள அந்த அணுக்கள் மாறிவிட்டால் நம் உடல் உறுப்புகளெல்லாம் சுருங்க நேரும், வேதனை தாழாது புலம்பும் நேருகின்றது. இந்த வாழ்க்கைக்கு தேடி செல்வத்தையும் பாதுகாக்க முடியாம போயிடுது. அழகா இருக்க வேண்டும் என்ற ஆடையும் மேலே போட முடியாது செயல்படுகின்றது. நல்ல அழகா அந்த துணி இந்த துணி நல்ல துணி போடணும் எடுக்கணும்னு வருது. நல்ல சாப்பாடு சாப்பிடணும், ருசியா சாப்பிடணும் வருது. இப்போ இந்த வேதனையின் உணர்ச்சிகள் வந்த பின் சுவையான பதார்த்த பாட்டு அவங்களுக்கு எப்படி இருக்கும்? சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். அந்த விஷயத்தின் தன்மை கொண்டு இதோடு சேர்த்தனை இதை எதிர்த்து வெளியிலே தள்ளும், வாந்தி வரும், ஆசை இருக்கும், சாப்பிட முடியாம போதல்லவா? நாம் அவருக்கு நல்லதை தானே செய்தேன் அப்படின்னு தான் நாம என்றோம்.
ஆனா அவர் வேதனையை நாம் தெரிஞ்சுதானே கொடுத்தோம், தெரியாம கொடுத்தோமா? அப்ப வேதனைப்படுறான்னு தெரிஞ்சிட்டோம், துணியில அழுக்குப்படுறதை துவைச்சிடுறோம், அசிங்கமா இருக்கிற பொருளை கையில இருந்து நீக்கிறோம், கையை கழுவுறோமா இல்லையா? உடல் அழுக்குப்படுறதுக்கு துடைக்கிறோமா இல்லையா? அப்ப நாம இந்த விஷயத்தை துடைக்கும் சக்தி வேணுமா இல்லையா? அந்த சக்தி கிடைப்பதற்குத்தான் காலை துருவ தியானத்துல ரொம்ப சக்தி கொடுக்கிறோம். இப்ப மத்தியான தியானத்துல தியானத்தின் வழி கொண்டு உங்க வாழ்க்கையில நீங்க எதை நுகரணும் பழகி கொடுக்குறோம். ரேடியோ டிவி அலைகளை ஒலி சிறப்பு பண்றாங்க. அதுல நீங்க எந்த ஸ்டேஷனை வைக்கிறீங்களோ அந்த அலவரிசை தான் பேசும். நீங்க விஷத்தின் தன்மை அடைந்த பின் உங்க நல்ல உணர்வுகள் அந்த அணுக்கள் எல்லாம் விஷத்தை தாக்கிய பின் நல்லதை எதிர்க்குது முடியாது. நீங்க பாம்புக்கு கொண்டு போய் நல்ல பாதாமியை கொண்டு போட்டா சாப்பிடுமா? அது விஷத்தை பாய்ச்சி சாப்பிடுறது. விஷத்தின் இயக்கம் கொண்ட உடலை எடுக்கும், அதுக்குள் இருக்கக்கூடிய விஷத்தின் இயக்கை சேர்க்கும். உடலுக்கு தானாலும் அந்த விஷத்தின் தன்மை சேர்த்து அது உறையும் இடமாகும்போது நாகரத்தனமா மாறும். மாற்றுவதற்கு காரணம் எதை? இந்த உயிரின் இயக்கத்தால் எதுவும் அதிகமாக சேருதோ அது உறையுது. இதை போல நாம் நமது வாழ்க்கையில் நல்லதை எண்ணினாலும் பிறருடைய வேதனைகளை நுகரப்படும் போது தொடைக்கிறதுக்கு சக்தி தான் இப்போ உங்க தியானத்துல கொடுக்குறோம். இப்போ இதை போல சாதாரணமா எந்த விஷயத்தின் தன்மை மான் மேல் பாஞ்சதோ புலியின் உணர்வுகள், மானின் உயிரான்மா புலியின் ஈர்ப்புக்குள் போகுது. அதே சமயத்தில் எலியின் உயிரான்மா பூனைக்குள் போகுது. இப்ப மனிதன் வேதனைப்படும் உணர்வு நமக்குள் வளர்த்து கொண்டால் அந்த வேதனை நோயான அந்த உடலை நமக்குள் இழுத்து வந்துடும், உடலை விட்டு வந்த ஆன்மாவை. அப்ப நமக்குள் நினைச்சு அந்த உடல் எப்படி நலிந்ததோ இந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் இழுத்து கொண்ட பின் நம் உடலை நலிய செய்யுது. இந்த விஷம் பரவி உருவத்தையும் மாற்று, தன் உருவையும் மாற்றிக்கொண்டு வெளியில போன பின் என்ன செய்யுது? எதன் உணர்வு வளர்த்ததோ அதுக்கு தக்க எதன் நிலையானதோ அங்க போய் சேருது.
இப்ப மனிதனாக இருக்கக்கூடிய நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து இன்றைக்கு எல்லாவற்றையும் தெரிந்து இயக்கக்கூடிய சக்தி. ஆடு மாடு மற்ற உயிரினங்களையும் தான் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை தன் உடலாகவே சேர்த்துக் கொண்டுள்ளது. அதனுடைய நல்ல மலத்தை நல்லதை மலமாக மாற்றுகின்றது. நமது உடலோ நஞ்சை பிரித்து அதை மலமாக மாற்றுகின்றது. ஆகவே நாம் இதை நஞ்சை தெரிந்து கொண்ட பின் நீக்கும் உணர்ச்சிகள் நம் உடலில் உண்டு. அந்த உணர்ச்சிகளை நமக்குள் ஊட்டணுமா இல்லையா? வேதனைப்படும் உணர்ச்சிகளை ஊட்டப்படும் போது இந்த உணர்வுகள் நம் உடலின் அணுக்களுக்குள் சேர்ந்து விடுகின்றது. அதை நீக்க நாம் என்ன செய்யணும்? அதுக்குத்தான் உங்ககிட்ட காலையில இந்த துருவ தியானத்தில் எப்படியோ கட்டாயப்படுத்தி உங்களை சேர்க்க வைக்கிறேன். அப்படி சேர்க்க வச்சாலும் கூட இதில் எத்தனை பேர் பலமா நிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? சாமி உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ரெண்டு உபூதியை கொடுத்தா சீக்கிரம் நல்லா போகும், உபூதி கொடுத்தா சீக்கிரம் வேலைக்கு போய் சேர்ந்துடலாம், உபூதி கொடுத்தா சில நேரங்களில் நம்ம உடல் உள்ள சீக்கெல்லாம் போகும். இதைத்தான் நினைக்கிறோமே தவிர அந்த உயர்ந்த ஞானத்தை நம் ரத்தத்தில் கலந்து நம் உடலுக்குள் சென்றுள்ள அந்த உணர்வை மாற்ற முடியும். நீங்க சந்தோஷமா இருக்கும்போது வேதனையான சொல்லுகளை சொல்லட்டும், அப்படி கஷ்டப்பட்டான் அந்த வர்ணனை சொல்லும் போது நீங்க கேட்டோம்னு நினைச்சு உங்க மனமும் சோர்வடையுது, உங்க உடலும் சோர்வடைகின்றது. கேட்கறதுக்கு மனம் இல்லாம போய்கின்றது. ஆனால் இதை போன்ற நிலைகளை நீக்கிறதுக்கு தான் கொஞ்ச நேரம் உபதேசம் கூட கொஞ்சம் நீடிச்சு வைக்கிறது. நம்ம வாழ்க்கையில் நினைக்கிறோம், நல்லதை பேசுறோம், பிறருடைய கஷ்டங்களை கேட்டு உதவி செய்கிறோம். இந்த உணர்வெல்லாம் சேர்த்த உடனே எனக்கு இடுப்பு வலிக்குது, மேல் வலிக்குது, மார்பு வலிக்குது, குடல் வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, எத்தனை கண் வலிக்குது, தலை வலிக்குதுன்னு சொல்றோம். நான் உட்கார்ந்த மூட்டுக்கால் வலிக்குது, கொஞ்ச நேரம் உட்கார முடியல அப்படின்னு சொல்றோம். நீங்க சங்கடமா சொல்றதை கேட்டுக்கிட்டே இருங்க, அந்த வலி ஜாஸ்தியா இருக்கும். இப்ப நாம் சொல்லும் உணர்வுகளை நுகர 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 இப்ப உங்களோட இடுப்பு வலி, மேல் வலி, அங்கிருந்து வந்திருப்பாங்க, எப்படி ரொம்ப நேரம் உட்காருன்னு சந்தேகப்பட்டிருப்பாங்க. இந்த உணர்வை நுகர நுகர இது உள்ளுக்கு போன உடனே கூடுமானவர்களும் இந்த உணர்வுகள் ரத்தத்துல கலந்து இந்த உடல் முழுதும் பரவ போகும்போது அந்த ஞானிகளுடைய உணர்வுகள் இந்த ரத்தத்துல கலக்க போகும்போது அந்த அணுக்கள் சாப்பிட்டோம்னா அந்த விஷம் கொஞ்சம் குறையுது. உட்கார்ந்து கேட்டுருந்தா கொஞ்சம் வலி குறையும். முதல்ல வலியோடு இருக்குது, எப்படி உட்கார்ந்துருக்குன்னு நினைப்பாங்க. அப்புறம் இதெல்லாம் முடிஞ்சு 3 மணி நேரம் இருக்கு, மணியே தெரியாது. எந்திரிச்ச உடனே முதல்ல உட்கார முடியாம வந்து இப்ப விசுக்கல்ல எந்திரிக்கிறோம், அப்ப தெரியும். எந்திரிச்சு நடக்கும்போது பாருங்க, முதல்ல நடந்த ஜாடியா தான் நல்லா தானே இருக்குது அப்படின்னு கொஞ்ச நேரத்தில் வந்து வந்துருமோ உடனே இழுத்ததுக்கு சக்தி கொடுத்துருவாங்க. இப்ப ஏதாவது ஆசீர்வாதம் கொடுத்து அவங்க ரத்தத்துல அது கலைஞ்சி நல்லா ஆகும்னு நினைச்சா அப்ப நல்லா இருக்குது. இப்ப மனசுக்குள்ள என்ன இங்க நல்லா இருக்கு, அங்க போனா வந்துருமா அப்படின்னு நீங்க போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த உணர்வு உடல் உள்ள அணுக்களுக்கு அது சாப்பாடு குறைஞ்சாலும் நாம விடுறதில்ல, நீ வா அப்படின்னு நம்ம உடல்ல உனக்கு நீ எது சாப்பிடு அப்படின்னு அந்த வழியில இது எல்லாம் இப்படி இருக்கு.